அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிடும் முன் ஓதும் துவா. ஹல்ரத் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் உண்பதிலும் உறங்குவதிலும் இரவு தங்குவதிலும் ஷைத்தான் தன்னுடன் பங்கு பெறுவதை விரும்பவில்லையோ அவர் வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் கூறவும். மேலும் சாப்பிடும் போது பிஸ்மில்லா, இதனுடைய பொருள் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் என்று கூறவும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள்.
சாப்பிடும் முன் துவா ஓத மறந்துவிட்டால் ஓத வேண்டிய துவா. ஹல்ரத் உமையா பின் மக்ஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் பிஸ்மில்லா கூறாமல் சாப்பிட ஆரம்பித்து கடைசி கவளத்தை வாயில் வைக்கும்போது நினைவு வந்து பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு, இதனுடைய பொருள் இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் என்று கூறியதைக் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமையா பின் மக்ஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து புன்முறுவல் பூத்துவிட்டு கூறினார்கள், இவருடன் ஷைத்தானும் சாப்பிட்டு கொண்டிருந்தான். இவர் எப்பொழுது இதன் துவாவை ஓதினாரோ உடனே ஷைத்தான் தான் சாப்பிட்ட அனைத்தையும் வாந்தி எடுத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சாப்பிட்ட பின் ஓதும் துவா. ஹல்ரத் அபு சயீத் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி லதீ அத்அமனா வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். இதனுடைய பொருள், எங்களுக்கு உணவளித்து நீர் பருக செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்.
சாப்பிடுவதன் சுன்னத்துகள்: ஒன்று, விரிப்பை விரிப்பது. இரண்டு, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. மூன்று, சாப்பிடுவதற்கு முன் துவா ஓதுவது. நான்கு, ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்காருவது அல்லது அத்தஹியாத்து முறையில் உட்காருவது. ஐந்து, வலது கையால் சாப்பிடுவது. ஆறு, தன் பக்கமிருந்து சாப்பிடுவது. ஏழு, மூன்று விரல்களால் சாப்பிடுவது. எட்டு, உணவு கீழே விழுந்துவிட்டால் அதை எடுத்து சாப்பிடுவது. ஒன்பது, தட்டை வலித்தும் கைவிரல்களை சூப்பியும் சாப்பிடுவது.
பத்து. சாய்ந்து கொண்டு சாப்பிடக் கூடாது. பதினொன்று. உணவை குறை கூறக் கூடாது. பன்னெண்டு. மிகவும் சூடாக சாப்பிடக் கூடாது. பதிமூன்று. சாப்பிட்ட பிறகு துஆ ஓதுவது. பதினான்கு. சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்வது.
விருந்து சாப்பிட்ட பின் ஓதும் துஆ. ஹல்ரத் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து சாப்பிட்ட பின் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், எனக்கு உணவளித்தவருக்கு நீ உணவளிப்பாயாக, எனக்கு நீர் புகட்டியவருக்கு நீ நீர் புகட்டுவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.